ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் அமில். நம்ம voice of Amil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group four exam வந்து ஜூன் ஒன்பதாம் தேதி வரப்போகுது. ஸோ நிறைய பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்துக்கு அதிகமானது அதிகமானவர் வந்து அப்ளை பண்ணியிருக்கதா நியூஸ் வந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. பட் எப்படி படிக்கணும், எந்தெந்த புத்தகங்கள் படிக்கணும் அப்படின்னு ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ யாராவது நமக்கு வழிகாட்டுதல் கொடுப்பாங்களா அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. அது போக நம்ம சப்ஸ்கிரைபர் கூட நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க, சார் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு ஏதாவது இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் இருந்தால் கொடுங்க, சரி எந்தெந்த புக் படிக்கலாம் சார், ஸோ study plan ஏதாவது இருந்தால் கொடுங்க சார், எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, எங்களை மோட்டிவேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பர்சனலாகவே என்னை கான்டாக்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காண்டி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி டேஸ் இருக்குது. அந்த நைன்டி டேஸ் வந்து நீங்கள் எதை எதை படிக்கலாம், எப்படி படிக்கலாம், அது போக இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது போக நைன்டி டேஸ் study plan கூட நான் கொடுக்க போகிறேன். ஸோ அந்த study plan படி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் வந்து ஜெயிக்கலாம். அந்த நைன்டி டேஸ் வந்து நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ண போகிறீங்க, நான் எப்படி உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் நோட்ஸ்லாம் கொடுக்க போகிறேன், எப்படி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோ எண்டில் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதை பார்த்து இது பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஃபைனலாக வீடியோ எண்டில் வந்து நீங்கள் எப்படி என்னை ஃபாலோ பண்ண போகிறீங்க, ஸோ எப்படி நான் உங்களுக்கு டெய்லி இம்பார்ட்டன்ட் நோட்ஸ்லாம் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற பற்றி டீட்டெயிலாக வந்து நான் ஃபைனலாக சொல்கிறேன். TNPSC group four எக்ஸாமுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணிவிட்டு எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இல்லாமல் இருப்பாங்க. கிடைக்கிற நேரத்தில் கிடைக்க புக் எடுத்து படிப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸ்னு ஒரு விஷயம் இருக்குது, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபஸ்ட்டு படிங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரோட சிலபஸ் என்ன அப்படின்னு. அதுக்கு நீங்கள் ஒரு நாள் செலவு பண்ணாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு அரசு அதிகாரி ஆக போகிறீங்க, அப்போ நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அது எல்லாமே சிலபஸில் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு சிலபஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒரு one hour two hour time spend பண்ணி அதை ஃபஸ்ட்டு நீங்கள் படிங்க. ஸோ அதுக்கப்புறம் எந்தெந்த புத்தகங்கள் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மெயினாக ஸ்கூல் புக்கை தான் நீங்கள் ரெஃபர் பண்ணணும். சரியா? சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் உள்ள தமிழ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் இதை நீங்கள் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். சரியா? ஸோ எதுக்கு நான் சிலபஸை ஃபஸ்ட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா நைன்த்து டென்த் எடுத்துக்கிறீங்க. அது போல் டென்த்து சோசியலில் பார்த்தீங்கன்னா எல்லா பகுதிகளுமே நம்ம படிக்க வேண்டியது இருக்காது கண்டிப்பாக. ஏன்னா சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா சிலபஸில் உள்ள டாபிக் வந்து லெவன்த்து டுவெல்த்து புக்கில் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கம், அரசியலமைப்பு, இது சம்மந்தமான தகவல்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரலாறு சம்மந்தப்பட்ட தகவல் வந்து லெவன்த்து டுவெல்த்து பார்த்தீங்கன்னா புவியியல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரலாறு, இந்த மாதிரி புத்தகங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால நீங்கள் சிக்ஸ்த்து டென்த்து தவிர லெவன்த்து டுவெல்த்தில் நம்ம சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அதை வந்து நம்ம தேடி பிடிச்சி டீட்டெயிலாக படிச்சுக்கணும். அது போக லெவன்த்து டுவெல்த்து தமிழ் புத்தகத்தையும் நீங்கள் படிக்க வேண்டிய கட்டாய கடமை இருக்குது. அது போக நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ் படி ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு வாங்க. சும்மா ஏனதோன்னு எல்லாத்தையும் படிக்காதீங்க. ஸோ தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்து படிக்கலாம். ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டெய்லி ஒரு ஒரு இயலாக படிங்க, இல்லைன்னா ரெண்டு இயல் இல்லை மூணு இயல் அந்த மாதிரி கூட நீங்கள் படிக்கலாம். ஸோ பின்னாடி வந்து நான் உங்களுக்கு ஸ்டடி பிளான் கொடுக்கேன். இருந்தாலும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஒரு இயல் ரெண்டு இயல் அந்த மாதிரி நீங்கள் படிச்சுட்டே வரலாம். அது போக டெய்லி நீங்கள் ஜெனரல் ஸ்டடீஸ், அதாவது சயின்ஸ் சம்மந்தப்பட்ட டாபிக் ஏதாச்சும் நீங்கள் படிக்கலாம். அது போக ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட டாபிக் படிக்கலாம். அதுக்கப்புறம் மேக்ஸ்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பொது தமிழ், அப்புறம் பொது அறிவு, இது சம்மந்தமாக நம்ம படிக்க போகிறோம். ஸோ தமிழ் பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள் கேட்க போகிறாங்க. அது போக மற்றது சயின்ஸ், சோசியல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர், ஜிகே, இது எல்லாமே நூறு கேள்விகள் இருக்க போகுது. அதனால் நமக்கு ஃபஸ்ட்டு தமிழில் நீங்கள் நல்லா தரவு பண்ணணும். அதனால் டெய்லி நீங்கள் தமிழுக்கு குறைஞ்சது ஒரு ஃபோர் ஹவர்ஸ் இல்லை ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகுது டைம் ஸ்பெண்ட் கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். அது போக வேறு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வந்து நீங்கள் டைம்ஸ் வந்து கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணும். ஸோ எப்படி படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்னிங் ஸோ ஒரு நாலு மணிக்கு எழுந்து படிக்கிறது வந்து ஒரு உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம். மார்னிங் ஒரு ஃபோர் டு எயிட் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். நீங்கள் வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிற இருக்கிற இருக்கிறதா இருந்தாலும் சரி. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் டே ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்க, அதுக்கேற்ற மாதிரி படிச்சிக்கலாம். பட் வேலைக்கு போகிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஃபோர் டு எயிட் கண்டிப்பாக நீங்கள் படிச்சே ஆகணும். அது போக நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டு டென் இல்லை ஒரு செவன் டு டென் அந்த மாதிரி டைம் நீங்கள் வந்து ஒதுக்கிக்கோங்க. ஸோ வேலை முடிச்சுட்டு நீங்கள் எல்லாமே ஃப்ரீயாக இருக்கிறது கண்டிப்பாக ஒரு எட்டு மணி மேலே ஆயிரும். ஆனால் நைட் ஒரு பத்து மணி வரைக்கும் படிங்க, ஒரு எயிட் டு டென். அது போக மார்னிங் ஃபோர் டு எயிட் வரைக்கும் நீங்கள் படிக்கலாம். ஸோ குறைஞ்சது டெய்லி சிக்ஸ் ஹவர்ஸாக நீங்கள் தூங்கிடுங்க. தூக்கம் இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளாலே படிக்க முடியாது. அதனால் நம்ம ஹெல்த் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்த்துக்கணும். அதனால டெய்லி ஒரு சிக்ஸ் ஹவர்ஸாக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தூங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு எத்தனை நாள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நைன்டி ஒன் டேஸ் இருக்குது. ஸோ நைன்டி டேஸ்னே வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ நாள் படிக்கலைன்னா கூட நீங்கள் இனிமேல் படிக்க ஆரம்பிச்சா கூட கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமில் பாஸ் ஆகி ஒரு நல்ல அரசு அதிகாரி, ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்கள் போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் மேலே ஃபஸ்ட் ஒரு கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் வைங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல வருஷமாக நிறைய பேர் எக்ஸாமுக்கு எழுதிக்கிட்டே இருப்பாங்க, படிச்சு ஆனால் அவங்க வேலைக்கு போகாமல் இருப்பாங்க இருப்பாங்க. பத்து வருஷம் எட்டு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணி வேலைக்கு போகாதவங்களும் இருக்காங்க. அதே போல் ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதம் படித்து ஹார்ட் ஒர்க் பண்ணி எக்ஸாமில் பாஸ் ஆகி செலக்ட் ஆகி வேலைக்கு போனவங்களும் இருக்காங்க. அதனால் அவங்க எப்படி படிக்கிறாங்க, இவங்க எப்படி படிக்கிறாங்க அப்படின்னு எதையுமே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நீங்கள் டெய்லி நீங்களே உங்களை மோட்டிவேட் பண்ணிட்டு உட்காந்து படிங்க. ஸோ அவங்க கோச்சிங் கிளாஸ் போகிறாங்க, ஸோ அதனால் அவங்க நல்லா படிப்பாங்க அப்படின்னு எந்த ஒரு மைண்ட் தாட்டுமே உங்களுக்கு வரக்கூடாது. அதான் சொல்லலை, பல வருடம் போராடி இன்னும் வேலை கிடைக்காம கிடைக்காம இருக்கவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அது போக வேலை கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் நாலு மாதம் படித்து வேலைக்கு போனவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. நாற்பது நாள் ஸ்டடி பிளான் போட்டு படித்து வேலைக்கு போனவங்க இருக்காங்க. அது போக நைன்டி டேஸ் பிளான் போட்டு படித்து வேலைக்கு போனவங்க இருக்கிறாங்க. பல வருடம் ட்ரை பண்ணி வேலைக்கு போனவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் எப்படி படிக்கிறீங்க அப்படிங்கிற விஷயம் தான் இருக்குது. ஏன்னா படிக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி, அந்த உள்வாங்கு திறன் வந்து எல்லாருக்குமே சேமாக இருக்கிறது இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து பக்கத்தை படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் எடுப்பாங்க. சில பேர் வந்து ஆஃப் அன் ஹவர்லேயே படிச்சிருவாங்க. சில பேர் வந்து ஒன் ஹவரில் படிப்பாங்க. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உள்வாங்கு திறன் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம மார்னிங் டைமில் நீங்கள் எழுந்து படிக்கிறது வந்து ஒரு ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா மைண்ட் வந்து உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு மார்னிங் டைம் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஒரு கஷ்டமான பாடமாக இருக்கலாம், அந்த மாதிரி பாடத்தை வந்து நீங்கள் மார்னிங் எழுந்து படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக உள்வாங்கு திறன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் மார்னிங் எழுந்து படிக்கிறத வந்து ஒரு லட்சியமாக வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மொபைல், டிவி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்காண்டி இந்த மொபைலே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லலை. அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட யாருமே பேசக்கூடாது, வீட்டுக்குள்ளே உட்காந்து படிக்கணும் நான் அப்படியும் சொல்ல வரல. ஸோ எல்லாமே இருக்கணும், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அது எல்லாத்தையுமே கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா இருக்க இன்னும் ஒரு நைன்டி டேஸ் இருக்குது. அந்த நைன்டி டேஸை நீங்கள் எந்த அளவு படிக்கிறதுக்குன்னு செலவு பண்ணி நீங்கள் படிக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களோட ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். இந்த த்ரீ மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் ஃப்ரீயாக தான் இருக்க போகிறீங்க. நீங்கள் அதுக்கப்புறம் பாஸ் ஆகிட்டீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு போஸ்டிங் வந்துன்னா அது கிட்டத்தட்ட அந்த ப்ராசஸ் நடக்க ஒரு வருஷம் ஆகும். அந்த டைம் கேப்பில் நீங்கள் சும்மா தான் இருக்க போகிறீங்க. அப்புறம் இந்த வீணாக்கிய நேரம் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. அதனால இந்த இருக்க நைன்டி டேஸ் வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் படிங்க. படிக்கிறதுக்குன்னே இம்பார்ட்டன்ட் கொடுங்க. வேறு எதுலேயுமே உங்கள் கான்சன்ட்ரேஷன் வந்து போகக்கூடாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மோட்டிவேட் your self. நீங்கள் உங்களே மோட்டிவேட் பண்ணுங்கள். யாரையும் பார்த்து கம்பேர் பண்ணாதீங்க. சரி, அவங்க எப்படி படிக்கிறாங்க, இவங்க படிக்க எப்படி படிக்கிறாங்க, இந்த கோச்சிங் கிளாஸ்லாம் போகிறாங்க அப்படிங்கிறத நினச்சி கூட நீங்கள் பார்க்காதீங்க. நீங்கள் எப்படி படிக்கிறீங்க அப்படின்னு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. சரி, உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் பல பட்ட பல கஷ்டங்களை வந்து நினச்சி பாருங்கள். உங்களை யாரெல்லாம் இது பண்ணியிருப்பான், யாரெல்லாம் வேண்டாம்னு ஒதுக்கியிருப்பான், அதெல்லாம் யோசித்து பார்த்து நீங்கள் எப்படியாச்சும் நம்ம படிக்கணும்னா அந்த அரசு வேலை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் உங்கள் மைண்டில் ஓடணும். வேறு எதுவுமே ஓடக்கூடாது. இன்னும் நைன்டி டேஸ் இருக்குது. இந்த நைன்டி டேஸை நீங்கள் ஒவ்வொரு மணித்துளிகளையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்னும் மூணு மாதத்தில் இந்த எக்ஸாமில் செலக்ட் ஆகி ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளே நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப், ஒரு அரசு அதிகாரியாக நீங்கள் ஆயிடலாம். அதுக்கப்புறம் யார் உங்களை எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு உயரமான இடத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து ஸ்டடி பிளான் கொடுக்க போகிறேன். நைன்டி டேஸ் ஸ்டடி பிளான் அதை நான் கொடுக்க போகிறேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதில் இருக்க மாதிரியே ஒவ்வொரு நாளும் கொடுத்துருக்க டாபிக் வந்து படிங்க. ஸோ படிக்கும்போது நீங்கள் தமிழாக இருக்கட்டும், ஸோ சயின்ஸாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், எது எடுத்துட்டாலுமே நீங்கள் படிக்கிறது வந்து உடனே ஒரு பேப்பர் எடுத்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. சரி, இப்போ சிலப்பதிகாரம் இருக்குது, திருக்குறள் இருக்குது. சரி, இதை பற்றி நீங்கள் படிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திருவள்ளுவரை பற்றி நிறைய தகவல்கள் இருக்கும், நமக்கு தெரியாத தகவல்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் திருவள்ளுவரை பற்றி என்ன தகவல் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை ஒரு பேப்பர் போட்டு எழுதிக்கணும். இப்போ அறிவியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அட்டாமிக் ஃபிசிக்ஸ் இருக்குது, லைட் ஒளியியல் இருக்குது, ஒளியியல் இருக்குது, வெப்பவியல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டாபிக் வந்து நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை படிக்கும்போது இப்போ நீங்கள் ஒளியியல், ஸோ லைட் பற்றி படிக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் சயின்ஸில் லைட் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்கக்கூடிய எல்லா தகவல்களையும் நீங்கள் எழுதி வச்சுக்கணும். அதுக்காண்டி ஒரு குறிப்பை எடுத்துக்கணும். அப்போ தான் நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். இதுதான் ஒரு நல்ல மெத்தட்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு நீங்கள் கிடைக்க நேரம்லாம் எடுத்து எடுத்து படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது வேஸ்ட்டு. அதே மாதிரி இப்போ நரம்பு மண்டலம் இருக்குது, செரிமான மண்டலம், இதை பற்றி நீங்கள் படிக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த நரம்பு மண்டலத்தில் என்னென்ன இரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி எல்லா தகவல்களையும் நீங்கள் தனியாக டீட்டெயிலாக எழுதிடணும். இனப்பெருக்க மண்டலம், சுவாச மண்டலம், நிறைய விஷயம் இருக்குது. அந்தந்த அந்தந்த டாப்பிக்கில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் குறிப்புகள் என்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் எழுதிக்கணும். அது மாதிரி ஹிஸ்ட்ரி எடுத்தீங்கன்னா புத்தர்கள், குப்தர்கள், அப்புறம் முகலாய மன்னர்கள், இந்த மாதிரி நிறைய விஷயம் நீங்கள் படிக்கணும். அப்போ முகலாய மன்னர்களை பற்றி நீங்கள் படிக்கிறீங்கன்னா ஸோ அதில் என்னென்ன தலைவர்கள் வராங்க, அதை எப்போ எப்போ உருவாக்குனாங்க, என்னென்ன மண் எந்தெந்த மன்னர்கள்லாம் அங்கே ஆட்சி செஞ்சாங்க, ஸோ எந்தெந்த வருஷம் அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெரியணும். ஸோ விஜயநகர அரசு, பாமினி அரசு இருக்கா, ஸோ அந்த அரசுல ஆரம்ப காலத்துலேருந்து முடிகிற வரைக்கும் எந்தெந்த அரசர்கள் வந்து ஆண்டாங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்து நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ சிந்துவெளி நாகரிகத்தை நீங்கள் படிக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இதில் உள்ள ஏதாவது ஒரு புத்தகங்களில் வந்து இந்த இது சம்மந்தமான தகவல்கள் வந்து இருக்கும். இதில் இல்லாத தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் எல்லாத்தையும் ஆக்சுவலாக சிந்துவெளி நாகரிகம் படிக்கும்போது சிக்ஸ்த்துலேருந்து அந்த லெவன்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தகவல்களையும் நீங்கள் சேகரித்து குறிப்பெடுத்து வச்சுக்கணும். இதுதான் நீங்கள் ரிவைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிலபஸில் உள்ள ஒவ்வொரு டாப்பிக்கும் நீங்கள் படிக்கும்போது அந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் எந்தெந்த பாடப்புத்தகங்களில் எங்கெங்கே இருக்கோ எல்லா தகவல்களையும் நீங்கள் குறிப்பெடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எந்தெந்த பாடங்கள் வந்து சிலபஸில் உள்ள ஒவ்வொரு டாப்பிக்கும் எந்தெந்த வகுப்பு புத்தகங்களில் எத்தனாவது பாடம் அப்படிங்கிற தகவல்களையும் நாங்கள் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், இலவசமாகவே கொடுக்குறேன். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நைன்டி டேஸ் நீங்கள் பக்கமாக நீங்கள் பிளான் பண்ணி படிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அரசு அதிகாரியாக ஆகலாம். இது வரைக்கும் நீங்கள் படிக்கலைன்னா கூட நீங்கள் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இன்னும் நைன்டி டேஸ் இருக்குது. இந்த நைன்டி டேஸ் நீங்கள் பக்கவாக பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜாப் வந்து அடிக்கலாம். ஸோ அதனால என்ன சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் முடிஞ்சதை விடுங்க, இன்னிலேருந்து படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் படிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க தான் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து அதிகமாகும். ஸோ இவ்வளோ நாள் நீங்கள் இது படிக்கலை, ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாகவாச்சும் படிக்க ஆரம்பிங்க. படிக்க படிங்க உங்களுக்குள்ளே ஒரு வெறி வந்து நீங்கள் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அது பக்கம் ப்ரிப்பேர் பண்ணவும் ஆரம்பிச்சிருவீங்க. அது மாதிரி மார்னிங் ஆட்டோமேட்டிக்காகவே முழிப்பு வந்துடும். டெய்லி நாலு மணிக்கு காலையில் எழுந்துச்சு படிங்க. ஒரு மூணு நாள் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் ரெகுலராக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பழகிரும். அலாரம் வைக்காம வைக்காமலே நீங்கள் நாலு மணிக்கு எழுந்துச்சு படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. சரி, ஓகே. இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் முக்கியமாக என்ன பேச வந்தோமோ அதை நான் இப்போ சொல்லிடுறேன். ஸோ இருக்கக்கூடிய நைன்டி டேஸை நீங்கள் பிளான் பண்ணி கரெக்டாக படிங்க. அதுக்கு உள்ள அந்த study plan, ninety days study plan வந்து நான் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறேன். அது போக எந்தெந்த ஆக்சுவலாக சிலபஸில் உள்ள எந்தெந்த டாபிக் வந்து எந்தெந்த லெசனில் எந்தெந்த வகுப்பு புத்தகங்கள் இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி அப்படிங்கிற பிடிஎஃப் நான் உங்களுக்கு கொடுத்துறேன். ஸோ இதை வச்சு நீங்கள் நாளையிலேருந்து படிக்க ஆரம்பிங்க. ஸோ டெய்லி இதுக்கு தேவையான முக்கியமான பாடக்குறிப்புகள் எல்லாமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி தான் டெய்லி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி இதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக படித்தாலே போதும். சரியா? அது போக பார்த்தீங்கன்னா பிடிஎஃப், சரியா, சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும், அது போக லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாட பாடக்குறிப்புகள் எல்லாமே நான் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறேன். டெய்லி நான் வந்து எல்லாமே கொடுக்குறேன். ஸோ எப்படி கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்காண்டி நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி உங்களுக்கு பாடக்குறிப்பு, முக்கியமான பாடக்குறிப்பு எல்லாத்தையுமே நான் அதில் வந்து நான் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து டெய்லி நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ இதுக்காண்டி நீங்கள் எந்த ஒரு செலவும் பண்ண போகிறதில்ல, எல்லாமே நான் உங்களுக்கு இலவசமாகவே கொடுக்குறேன். ஸோ முக்கியமான பாடக்குறிப்புகள், வேர் டு ஸ்டடி, அப்புறம் நைன்டி டேஸ் பிளான், அது போக பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் உள்ள தமிழ் புத்தகங்கள், அறிவியல் புத்தகங்கள், அப்புறம் சோசியல் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப்ல கொடுத்துருந்தேன். அது போக கம்பைன் பண்ணி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸில் உள்ள ஒவ்வொரு டாப்பிக்கும், இப்போ இந்திய தேசிய இயக்கம், இந்திய தேசிய இயக்கமும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் உள்ள என்னென்ன பாடக்குறிப்புகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே தனியாக பிடிஎஃபாக இது பண்ணி வச்சிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ அதனால டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த நைன்டி டேஸ் பிளான் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான வீடியோவும் அப்பப்போ நம்ம சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதனால் நம்ம சேனலை உடனே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் மட்டும் இல்லை, எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் உறவினர்களாக இருக்கட்டும், உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இதை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அந்த குரூப்பில் வந்து இணைச்சிக்கோங்க. என்னோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த government exam TNPSC group four எக்ஸாமில் செலக்ட் ஆகி ஒரு நல்ல அரசு அதிகாரி ஆகணும். அதுதான் என்னோட நோக்கம். அதுக்காண்டி தான் நான் இலவசமாக இதை பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ நைன்டி டேஸ் நான் சொன்ன வழிமுறைகளை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். நீங்கள் கண்டிப்பாக இந்த வருடம் இல்லை அடுத்த வருடம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு அரசு அதிகாரியாக ஆயிடலாம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய என்னோட வாழ்த்துக்கள். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி நாம இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.